எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரு தானிய மாவுனால் செய்த ஒரு கேழ்வரகு பூரி. கேழ்வரகை தனியாக நம்ம பூரியை தனி மாவை வச்சு செய்ய முடியாது, அதோட கோதுமை மாவு சேர்த்து செய்யணும். அது அந்த ரெண்டு மாவையும் சேர்த்து செய்கிற பூரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பூரியை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். அதே கப்புனால் கேழ்வரகு மாவும் ஒரு கப்பு சேர்த்துருக்கோம். ருசிக்கு தகுந்த அளவு உப்பு, நெய், உப்பு எல்லாமே ஒன்றா கலக்கிற மாதிரி தண்ணி விடுறதுக்கு முன்னால் கலந்துட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு மாவோட பக்குவம் இருக்கணும். இப்போ இந்த மாவை ரொம்ப நேரம் புளிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா கேழ்வரகு சீக்கிரமே புளிச்சிரும். உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கோம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருந்துட்டு உடனே உருட்டி நம்ம பூரி போட ஆரம்பிச்சிடலாம். இதை உடனடியாக செய்யலாம். ரெடிமேடாக, அதாவது குழந்தைங்க கேட்டுச்சுன்னா மாவு கீவு இல்லைன்னா டக்குன்னு நினச்ச நேரத்தில் இதை பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் நேரடியாக பலகையில் வச்சு திரட்ட முடியாது. ஒரு பிளாஸ்டிக் கவரை மேலே வச்சு தான் திரட்டணும். அதை விட ஈஸியாக ஒரு முறை நான் உங்களுக்கு இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு பிளாஸ்டிக் கவரில் உருண்டையை வச்சுட்டு அதை மடக்கிக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவிக்கணும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சு நம்ம அழுத்தினோன்னா பூரி நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அழுத்தி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஓரமெல்லாம் கனமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கையினால் லேசாக இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா பூரி மேக்கரை வச்சுட்டு அதில் பிளாஸ்டிக் கவரை வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணணும். அது நான் இன்னொரு இதில் உங்களுக்கு தட்டை செய்யும்போது அது காமிக்கிறேன். இப்போ பிளாஸ்டிக் கவரில் எப்படி செய்யலாங்கிறத காமிச்சிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ண வச்சுருந்தேன். இப்போ எண்ணெய் காம் காஞ்சிருச்சு. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப சூடாக வேண்டாம். ஏன்னா இது கருப்பாக இருக்கிறதுனால கருகுனது தெரியாது நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வருது. எண்ணெய் காயறதுக்குள்ளே போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் மாவை மூடி வச்சிட்டிங்கன்னாலும் எண்ணெய் குடிக்கும். அதனால் இதை பிசைஞ்ச உடனே போட ஆரம்பிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா இதோட செய்ய வச்சுருக்கேன். இதோட நீங்கள் ஆனியன் மசாலா, தயிர் போட்ட வெங்காயம், பாம்பே சட்னி, அதாவது கடலைப்பருப்பு சட்னி, இதில் எதுனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.